அனைவருக்கும் வணக்கம். கடகராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் செப்டம்பர் மாதம் முப்பதாம் தேதி முடிவதற்குள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட போகும் திடீர் ஆறு திருப்பங்கள் என்ன என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் பார்க்க போகிறோம். அந்த வகையில கடகராசினியர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் முப்பதாம் தேதி முடிவதற்குள் மேல் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மிதுனத்தில் குரு பகவானும் சிம்மத்தில் சுக்கிரனும் கேதுவும், கன்னிராசியில் சூரியனும் புதனும், துலாம் ராசியில் செவ்வாயும், கும்பத்தில் சனி வக்ரகதியிலும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக கடகராசினியர்களுடைய வாழ்வில் இத்தருணங்கள்ல குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில கடகராசியை சேர்ந்த புனர்பூசம் நான்காம் பாதம் பூசம் ஆயில்யம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இத்தருணங்கள்ல மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு ஆரம்பத்திலே சுக்கிரன் ராசியில் இருக்கிறார். அதற்கு பிறகு ராசிக்கு இரண்டில் நுழைகிறாருங்க. இரண்டும் நன்மை தரக்கூடிய ஒரு இடங்கள் என்று தாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாம கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் செவ்வாய் இருப்பதால் எடுத்த காரியங்கள்ல நிச்சயம் வெற்றி கிடைக்குங்க. நீங்கள் என்ன மாதிரியான முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் நிச்சயம் உங்களுக்கு வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறு நிறைந்த ஒரு தருணமா தான் இக்காலகட்டம் அமைய இருக்குதுங்க. துணிந்து உங்களுடைய முயற்சிகளை நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. போட்டித் தேர்வுகள்ல நிச்சயம் வெற்றியும் கிடைக்க இருக்கு. அதே போல உங்களுடைய ராசிக்கு நாளில் செவ்வாய் நுழையும் போது ரியல் எஸ்டேட் போன்ற தொழில்கள் நன்றாக நடைபெறுங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசிக்கு புதன் மூன்றில் உச்சம் பெற்றிருப்பதால் அற்புதமான பலன்கள் உண்டு. கடகராசினியர்களான உங்களுக்கு வாகன யோகங்கள், நண்பர்களால் உதவி என எதிர்பாராத பல முன்னேற்றங்களை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். தகவல் தொழில்நுட்ப துறையில் உள்ளவர்களுக்கு ஆதாயமான விஷயம் நடைபெற இருக்குதுங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாக இருக்குதுங்க. சமூகத்தில் அந்தஸ்தும் உயர இருக்கு. கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைத்து லாபகரமான ஒரு காலகட்டமாக தான் இத்தருணம் அமையிருக்குதுங்க. இவ்வளவு நாட்களாக இவ்வளவு நாட்களாக ஒரு முயற்சியை மேற்கொண்டு அவற்றில் ஏற்பட்டு வந்த தடங்கல்கள், தாமதங்கள் விலகி நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானமான பனிரெண்டில் குரு விரயஸ்தானத்தில் இருப்பதால் பார்த்து பார்த்து செலவு செய்ய வேண்டுங்க. பண விரயமும் பூர்வீக சொத்துக்கள்ல பிரச்சனைகளும் உண்டாவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு.
ராகு சேர்க்கையால் உடல்நிலை பாதிப்பு ஏற்படலாம். அதன் அதிக கவனத்தோடு எச்சரிக்கையோடு இருப்பது அவசியங்க. உறவினர்களிடையே ஒற்றுமை குறைவு ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு அஷ்டம கிரகங்களான சனி ராகு துன்பங்கள் தருவதற்கு காத்திருப்பதால் எதிலும் பொறுமையும் கவனமும் தேவைங்க. தடாலடியாக எந்த ஒரு காரியத்திலும் இறங்க வேண்டாம். பொறுமை நிதானம் அவசியம் என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசிக்கு இரண்டில் சுக்கிரன் இருக்கிறாரு. அவர் உங்களுடைய பொருளாதார நெருக்கடியை அவர் தீர்த்து வைப்பாருங்க. ஏன்னா அந்த அளவிற்கு உங்களுக்கு அதிகப்படியான வருமானம் இனி வரும் காலங்கள்ல உங்களுக்கு அமைய இருக்குதுங்க. உங்களுடைய ராசிக்கு லாபாதிபதி என்பதால் அதே சமயம் மூன்றில் சூரியன் அற்புத அமைப்பில் அமர்ந்திருக்கிறாருங்க. கன்னி ராசியில் அமர்வது, புதன் அமர்வது என்பது உங்களுடைய பாக்கியஸ்தானத்தை பார்வையிடுவதும் என்பதும் அற்புதமான ஒரு அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாம இத்தருணங்கள்ல வெளிநாடு வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்க இருக்கு. ஊரை விட்டு அதிக தூரம் தள்ளி உத்தியோகம் செய்பவர்களுக்கு முன்னேற்றமான வாய்ப்புகள் உண்டுங்க. தகவல் தொழில்நுட்பம் பத்திரிகை துறையினருக்கு நல்ல வாய்ப்புகள் உண்டாகக்கூடிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். செவ்வாய் உங்களுடைய தொழில் ஸ்தானத்தை பார்ப்பதால் ரியல் எஸ்டேட் வியாபாரங்கள் நல்ல திருப்பத்தை தருங்க. இருந்தாலும் கூட நீங்கள் கவனத்தோடு இருப்பது நல்லதுங்க. அது மட்டும் இல்லாம நம்பிக்கையோடு எவ்வளவுதான் விரைவாக ஓடினாலும் தாமதங்களும் உங்களை சங்கடப்படுத்துங்க. விரயங்கள் துன்பப்படுத்தும். காரணம், விரயஸ்தானத்திற்கு குரு இருக்கிறார். இரண்டில் கேதுவும் எட்டில் ராகுவும் அமர்ந்து தாம்பத்தியத்தில் பிரச்சனைகளை ஏற்படுத்துங்க. அதனால் அதிக கவனத்தோடு இருப்பது நல்லது. வாய்ப்பு உண்டுங்க. இந்த தருணங்கள்ல இப்படிப்பட்ட வாய்ப்புகள் பயன்படுத்தி கொள்வது நல்லதுங்க. அது மட்டும் இல்லாம இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் விரயஸ்தானத்தில் குரு இருக்கிறார், இரண்டில் கேது இருப்பதால் கணவன் மனைவி உறவுக்குள் சிறு சிறு சங்கடங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அது மாதிரியான நேரங்கள்ல ஒருவருக்கு ஒரு விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது நல்லதுங்க. தந்தை மகன் உறவுகள்லையும் அதிக கவனம் அவசியம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்தது. இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கடகராசனையர்களை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் சுக்கிரன் ஆகிய இருவர் மட்டுமே உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிக்கிறாங்க. மற்ற ஏனைய கிரகங்களின் மூலம் அனுகூலமாக எதையும் எதிர்பார்க்க இயலாது. ராசிக்கு எட்டாம் இடத்தில் கூட்டு சேர்ந்துள்ள சனி ராகுவினுடைய சேர்க்கை உடல் ஆரோக்கியத்தை பாதிக்கும் என்றாலும் மிதுன ராசியில் அமர்ந்துள்ள குரு பகவானுடைய பார்வை பெறுவதால சனி ராகுவினுடைய தோஷம் பெருமளவுல விலகக்கூடிய ஒரு தருணம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். இதனால் உங்களுக்கு வருமானம் என்பது திருப்திகரமாக இருக்குங்க. எதிர்பாராத செலவுகளினால் பணம் விரயமாகும். அதே போல இக்காலகட்டத்தினுடைய கடைசியில் பண பற்றாக்குறை கடுமையாகவே இருக்குங்க. நெருங்கி உறவினர்களிடையே ஒற்றுமை குறைவும் வாக்குவாதமும் மன நிம்மதியை பாதிக்குங்க. கலத்திரஸ்தானத்தில் சனி ராகு இணைந்திருப்பதால் திருமண முயற்சிகள்ல தடங்கள் தாமதங்களும் ஏற்பட இருக்கு. பல தருணங்கள்ல தவறான வரனை நிச்சயித்து விட நேரிடுங்க. தீர விசாரித்து அதன் பின்பே வரனை நிர்ணயிப்பது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு மிக மிக நல்லதுங்க. அதே போல் கடகராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் முப்பதாம் தேதி முடிவதற்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது அஷ்டமஸ்தானத்தில் உத்தியோகத்துறைக்கு அதிபதியான சனி பகவான் ராகுவுடன் சேர்ந்து சஞ்சரிப்பது நன்மை தராதுங்க. பணிச்சுமை சக்திக்கு மீறி இருக்குங்க. நீங்கள் எவ்வளவுதான் பாடுபட்டு உழைத்தாலும் கூட மேலதிகாரிகளை திருப்தி செய்ய இயலாது. உங்களுடைய கடமைகள்ல ஏதாவது ஒரு குற்றம் குறை கூறிக்கொண்டேதாங்க இருப்பாங்க. வேலையை விட்டுவிடலாமா என்ற எண்ணம் மனதை அரித்து கொண்டே இருக்குங்க. உணர்ச்சி வசப்பட்டு அவசர முடிவுகள் எடுப்பதை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும் என்பதை கிரகநிலை மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல் கடகராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் தொழில் மற்றும் வியாபாரம் ஆகிய துறைக்கு சனி பகவானுடைய ஆதிக்கத்தில் தான் இருக்கு. அவர் வக்ரகதியில் உள்ளபோது ராகுவும் அவருடன் சேர்ந்திருப்பது சந்தையில் நீங்கள் கடினமான சூழ்நிலையை சமாளிக்க நேரிடும் என்பதை எடுத்து காட்டுதுங்க. ஆரம்பத்திலேயே கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது நல்லது. அது மட்டும் இல்லாம உங்களுடைய பொருட்களுக்கு நியாயமான விலை கிடைப்பது கடினங்க. இருந்தாலும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இந்த தருணங்களுடைய பிற்பகுதியில எதிர்பாராத லாபம் கிடைத்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் கலைத்துறையினருக்கு இவ்வளவு நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்திருந்து காத்திருந்த வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வந்து கிடைக்க இருக்கு. அப்படிப்பட்ட சந்தர்ப்ப சாதகங்களை நீங்கள் பயன்படுத்திக் கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குதுங்க. கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் ஓரளவு வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்குங்க. வருமானம் என்பது ஒரே சீராக இருக்கும். நல்ல ஒரு முன்னேற்றமும் ஏற்பட இருக்கு. மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வித்துறையை தங்கள் அதிகாரத்தில் கொண்டுள்ள கிரகங்கள் உங்களுக்கு அனுகூலமாக வலம் வருகிறாங்க. இதனால பாடங்கள்ல மனதை முழுமையாக செலுத்துவது சிரமமாக இருக்குங்க. கூடுமான வரையில் நண்பர்களுடன் வெளியே செல்வது, பொழுதுபோக்குவது ஆகியவற்றை தவிர்ப்பது அவசியம். அப்படி இல்லைன்னா உங்களுடைய கல்வி முன்னேற்றம் பாதிக்கப்படுங்க. அதிக கவனத்தோடு இருப்பது அவசியங்க. விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் வயல் பணிகளுக்கு அவசியமான தண்ணீர், உரம், விதைகள் ஆகிய தட்டுப்பாடின்றி உங்களுக்கு கிடைக்க இருக்கு. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குடும்ப பொறுப்புகளை ஏற்றுள்ள பெண்மணிகளுக்கு மனக்கவலை அதிகரிக்குங்க. குழந்தைகளுடைய படிப்பு சம்பந்தமான முயற்சிகள் நிம்மதியை பாதித்து வந்த பல பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்க இருக்கு. இத்தருணங்கள்ல கடகராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது இத்தருணங்கள்ல திங்கட்கிழமை தோறும் அம்பிகை அல்லது மகாலட்சுமி சன்னதியில் தீபத்தில் சிறிது நெய் சேர்த்து தரிசித்து விட்டு வாங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.